கூட இருநூத்தி ஐம்பத்தி மூன்று மில்லி லிட்டர் மழை விழுந்திருக்குது. அப்படி வந்து பெரிய மழை ஒன்று விழுந்திருக்கு. சரியா? உண்மையிலேயே நமக்கு பெரிய டேமேஜ் ஒன்று உருவாகி இருக்குது. இப்போ பார்க்குறோம் என்னன்னு கேட்டால் உண்மையிலேயே முதல் வேலையாக ஒன்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கும். சரியா? அடுத்து இடைத்தாங்கல் முகாம்கள் இருக்கின்றவர்களுக்கு அவர்களுக்கான நிவாரணங்கள் வழங்கு, அதுக்கான ஏற்பாடு பரவாயில்லை. இல்லைன்னு சொன்னா மீண்டும் நமக்கு பெரிய ஒரு பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால அதையும் தடுக்கணும், அதையும் தடுக்கிறதுக்கான வேலைகள் செய்யணும். ஆஹ் அதே போன்று நாங்க எங்களோட அரசாங்கத்துல மாத்திரம் இல்லை, எங்களோட தொண்டர் அமைப்புல இருந்து அடுத்த வாரம் நூறு டாக்டர்ஸ் மாதிரி எல்லா இடத்துக்கும் வாராங்க. அவங்க சுயமாக வேலை செய்யறதுக்கு, பாதிக்கப்பட்டிருக்கின்ற பிரதேசங்கள்ல வாழ்கின்ற மக்களுடைய சுகாதார தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கான வேலைகளை செய்யறதுக்கு கொண்டு, அதே போன்ற நாங்க எடுத்துக்கொண்டா ஒரு அமைச்சர் என்ற வகையில என்ன ஒரு அமைச்சர் தெரியுமா? என்ன கேபினெட் அமைச்சர் தெரியுமா?
ஆமாம் ஆமாம்,
கேபினெட் அமைச்சர் ஏன்னு கேட்டா இதுக்கு முன்னுக்கு கேபினெட் அமைச்சர் எப்படி வந்திருப்பாருங்கன்னு, எத்தனை போலீஸ் வாகனம் வந்திருக்கும், எத்தனை வாகனங்கள் வந்திருக்கும், என்ன எத்தனை பாதுகாப்பு படைகள் வந்திருக்கும்.
வந்திருக்கீங்க வந்திருக்கீங்க. சரி,
அப்ப அதுல இருந்து தெரியுதானே இது ஒரு மாற்றம் தான்.
ஆமாம்,
நாங்க எங்களை இருபத்தஞ்சு என்ன அமைச்சர்மார் இருக்கிறோம், கேபினெட் அமைச்சர்மார் யாருமே போலீஸ் பாதுகாப்பு எடுக்கல, ஒருத்தன் கூட எடுக்கல. வெளிநாட்டு அமைச்சரை வச்சுட்டு அவரும் எடுக்கல. அரணிக்கு அரணி அவருக்கு இதாக கொஞ்சம் கொடுத்துருக்குறோம். நம்மள அணு அவர் நடமாடுறாரு, மக்கள் மத்தியில போறாரு பாறாரு, அவருக்கு எதுவும் பிரச்சனை நடந்த தெரியல, அதனால பாதுகாப்பு கொடுங்க பாதுகாப்பு கொடுங்க கேட்டதுனால நம்மளும் சொல்லி பிறகு நான் ஏழாவது ஏழாவது சொல்லி ஓ அதனால வேண்டி அவருக்கு ஓரளவு பாதுகாப்பு கொடுத்து போதும்.
பாதுகாக்க வேண்டிய கடமை தானே.
நாங்கெல்லாம் யாரும் பாதுகாப்பு எடுக்க இல்லை. ஏன்னு கேட்டாத்தோட நாங்க எடுக்காததுக்கான காரணம் வேற எதுவும் இல்லை. நாங்க வந்து இங்கே வந்து உங்களோட மூஞ்ச பார்த்து கொண்டு உங்களோட கேம் அடிக்கிறதுக்கு வரையில்லை, பொய் சொல்றதுக்கு வரையில்லை. நாளைக்கு நாங்க வந்த பிறகு முன்ன தேனும் பால் ஓடுன்னு சொல்றதுக்கும் வரையில்லை. அப்படி நாங்க சொன்னோம் தேர்தல் எதுவும் சொன்னோமா?
சொல்லல,
அந்த தோழ வந்து என்ன சொன்னார், நான் வந்த பிறகு ஒரு பதிமூணு தாரம் பிளஸ் தாரம் பெடரல் தாரம் அது சொல்றதுக்கு நாங்க வரையில்லை. என்ன அது சொல்றது வேற வேற ஆட்கள் இருக்காங்க, சொல்லி சொல்லியே நம்ம கேட்டு கேட்டு அது புளிச்சு போயிருக்கு. அப்படி நாங்க வரையில. ஆனா இங்க இருக்கின்ற மக்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனை தான் இருக்கட்டும். எழுபத்தி ஆறு வருடங்களாக இந்த நாட்டை சாபக்கட்டுல தள்ளி வச்சிருக்கிறாங்க. என்ன இருக்குது நமக்கு?
எதுவுமே இல்லை.
மட்டன் தயாரிச்சுட்டாங்களா ஐயா? இல்லையே. நூல் தயாரிச்சுட்டாங்களா? இல்லையே. ஏன்னா அப்ப அப்படியாப்பட்ட நாடு தான் நமக்கு இன்னைக்கு இருக்கு.
டெஸ்ட் எழுதுகிற பேப்பர் கூட தயாரிக்கல.
ஓ அப்ப அதனால வேண்டும் உண்மையிலேயே நமக்கு இந்த நிலைமையில இருந்து நமது நாட்டை மீட்க வேண்டிய தேவை. ஏன்னா பாவிட்டு உழைப்புல வாழ முடியும். ஏன்னா அதனால வேண்டிய தோணு இன்னைக்கு கஞ்சா கடத்துறதை தவிர வேற வழி இல்லை, கசிப்பு அடிக்கிறத தவிர வேற வழி இல்லை.
என்ன குடிக்கிறத தவிர வேற வழி இல்லை. வேற என்ன வழி இருக்குது நமக்கு? அப்ப நம்மள எங்க கொண்டு தள்ளியிருக்கான்னு பாரு. இப்ப கஞ்சா விற்கிறது யாரு? நம்ம பசங்க தான். கஞ்சா பசி படிக்கிறது யாரு? நம்ம பசங்க தான். எனக்கு தெரியும். சரியா? பெரிய பெரிய போதைப்பொருள் கொண்டு வரது யாரு? நம்மள பேர் தான். குடிக்கிறது யாரு? என்ன பிறகு அதன் மூலமாக ஏற்படுகின்ற சமூக சீரழிவு யாரு? அந்த சீரழிவுக்குள்ளாகின்ற என்ன பொம்பளை பிள்ளைகளை கடத்துறானுங்க, கொண்டு போறானுங்க. அந்த பொம்பளை பிள்ளைகள் யாரு? நம்மள பிள்ளைகள் தான். நம்மள சமூகமே நம்மள என்ன மீண்டும் மீண்டும் அந்த வெளியே பயிரை மேய்கின்ற மாதிரி நம்மளே நம்மளை அழிச்சு கொண்டிருக்கின்ற ஒரு சூழலை வந்திருக்கு போல. அப்ப அதனால வேண்டி நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இன்றைக்கு. ஏன்னா சுதந்திரமாக நம்மட பிள்ளைகளை வீட்டுல வச்சுட்டு போக சொல்லுங்க நீங்க உங்களுக்கு ஏடா ஏன்
பாதுகாப்பு
பாதுகாப்பு இல்லை. அப்ப இன்னைக்கு நமக்கு உங்களுக்கு சிறுவர் பாலியல் துஷ்பிரயோகம் இடம்பெறுகின்ற மாவட்டம் முல்லைத்தீவு. என்ன நடக்குது? முப்பது வருஷமா யுத்தம் இருக்கு. யுத்தம் முடிஞ்சு பதினஞ்சு வருஷம் ஆகுது. பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகாவது எங்களுக்கு ஏதாவது ஒரு நம்பிக்கை இருக்குதா தோழ, நாளைக்கு என்ன நாளைக்காவது எங்கட இந்த நாடு வந்து அல்லது எங்களோட பிரதேசம் வந்து முன்னேறும் அப்படின்னு இல்லை. ஆனா அப்ப அப்படியாப்பட்ட இருந்த நாட்டை தோட நம்ம இன்னைக்கு பொறுப்படுறோம். சரியா? பதினாலு வேண்டும் உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஏன்னா அன்று தோழர் என்னைக்கு ஜனாதிபதி ஆனார்? என்ன செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம். ஏன்னா அதுக்கு பிறகு பாராளுமன்றத்தை போன மாசம் என்ன பதினாலாம் தேதி நம்ம கையில கொடுத்தோம். இன்னும் ஒரு மாசம் கூட ஆகல. சரியா? அந்த ஒரு மாசத்தை இன்னைக்கு இப்படி ஒரு அனர்த்தம் வந்துருக்கு. ஆனா நாங்க இதை பொறுப்படுத்தது வந்து எங்கட மடியை நரிக்கிறதுக்குன்னா இல்லை. உங்களுக்கு தெரியும் என்ன ஒண்ணு, நான் வந்து இன்னைக்கு ஒரு நாள்னா முப்பது வருஷம் முப்பத்தி ஏழு வருஷமாக இந்த கட்சியில இருந்து வேலை செய்ய
செயல்படு செயல்படுவோம்.
அதை விட அதை விட ஒரு அமைச்சர் வந்து இவ்வளவு பப்ளிக்கா தங்கி கதைக்குள்ள இதுதான் முதல் தடவை.
சிறையில இருந்து ஆ ஆ ஆ ஆ அப்ப அதனால வேண்டி சிறையில இருந்து சித்திரவதைப்பட்டிருக்கும்.
இதுக்கு முதல் யாருமே இப்படி எங்களோட வந்து காய்ச்சது இல்லை.
எங்களை குடும்பங்களை காணாமல் போயிருக்காங்க. காணாமல் போன தேடுறோம் எல்லாருமே. அன்று தோழருடைய அண்ணனும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு காணாமல் போயிட்டார். இன்னமும் அவங்களோட அம்மா போதி பூஜா நடத்தி கொண்டு தான் இருக்கிறாங்க.
சரி கொஞ்சம்
அப்படி சூழல், அப்படிதான் வாழ்க்கை. பதினாலு சொல்ல இங்க இருக்கின்ற மக்களுடைய கஷ்டம், துன்பம், வேதனை எல்லாம் தெரியும். அதை நாங்க மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால தான் இருக்கிற மீனவர்கள் சந்திப்பு நான் ஒரு வார்த்தை சொன்னேன். பெரிய லிஸ்ட் ஒன்று போட்டாங்க. பிரச்சனை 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 பிரச்சனை. நான் சொன்ன இந்த பிரச்சனை எத்தனை பேர் சொல்லியிருப்பீங்க போட்டு சொன்னேன். இனி வாயில சொல்ற வேலை செயல்ல காட்டுற வேலை இருக்கு. செயல்ல காட்டுற வேலைக்கு எங்களால மாத்திரம் முடியாது.
நாங்க மெஜிக்காரர்கள்னா இல்லை, அது சொல்ல சொல்ற மாதிரி இல்ல, மெஜிக் காற்றாக்கள் இல்லை. ஏன்னா அல்லாவுது நட்புது விளக்கு நம்ம கிட்ட இல்லை. ஏன்னா திறந்துடு சீசேன்னு சொன்னா வந்து தங்கமெல்லாம் கொட்டுறது அப்படியெல்லாம் கிடையாது நம்ம நாட்டுல. ஏன்னா அதனால வேண்டி நம்ம தான் நம்மளோட கையை விட்டு தான் கரணம் பாய வேண்டியது. ஆனா இந்த நாட்டை கட்டி எழுப்பியவர்கள் வேற எந்த நாட்டையும் கட்டி எழுப்பியார். அப்படியாப்பட்ட வளங்கள் நிறைந்த நாடு. அந்த நாட்டுக்கு இது உங்களோட அரசாங்கம். அனுரை நீங்க பாக்குறீங்க தானே, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட தம்பின்னு பாக்குறீங்க, உங்களோட அப்படின்றது தானே.
ஓ
என்ன என்ற மீது இன்னைக்கு என்ன இந்த முறை நமக்கு யாழ்ப்பாணத்துல கிடைச்ச கூடுதலான வாக்கு, வன்னியில கிடைச்ச கூடுதலான வாக்கு யாரு கொடுத்தீங்க? அனுரைக்கு. என்ன அனுரைய இப்ப பார்க்கின்ற போது அது அவர் வந்து சிங்களமா தமிழா முஸ்லிமா இந்துவா எல்லாம் ஒண்ணு கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குதுன்னு சொல்றேன். ஏன்னா நம்மட நம்மட மனுஷன் அப்படிங்கிற ஒரு இது உண்டு.
இலங்கை
அதனாலதான் அந்த மனுஷன் தான் அது அப்படித்தான் அவரோட அரசாங்கம் அன்னைக்கு நடக்குது. சரியா? அப்ப இந்த அரசாங்கத்தின் பிரதானி அவர் தான். சரியா? கேபினட் பிரதானி ஜனாதிபதி தான். சரியா? அப்ப அதனால சொல்ல நாங்க எல்லாமே சேர்ந்து ட்ரை பண்றது வேற எதுக்கும் இல்லை, அதற்காக. சரியா? அதற்காக வேண்டி வாகன பெர்மிட் எடுக்கணும். எட்டு கோடி பத்து கோடி ரூபாய் எடுத்தானுங்க, எடுக்கிறது இல்ல, கொடுக்கறதும் இல்ல, பார் பெர்மிட் இல்ல. ஏன்னா பார் பெர்மிட் எடுத்தா விட்டுனா எட்டு கோடி பத்து கோடி ரூபாய் வித்து போட்டேன்னா பெருசா என்ன பெரிய உத்தமர்கள் மாதிரி திருவிழாக்கள் இருக்கிறாங்கன்னா பெரிய பட்டாளம் அடிச்சு கொண்டு என்ன அப்படி போறா.
இன்னைக்கு நாங்கள் இந்த மீனவ சமுதாயம் ரோட்ல நிக்கிறோம்.
ஓ அப்ப அப்படியெல்லாம் இருந்தாங்க. அந்த சான்ஸ் இனிமேல் இல்ல. மண் அள்ள முடியுமா? கள்ளத்தனமா முடியாது. கல் உடைக்க முடியுமா? முடியாது. இப்ப கொஞ்சம் செய்யறானுங்க தெரியும். சரியா? அதுக்கெல்லாம் இப்ப கிட்டத்திலேயே எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும். முன்ன மாதிரி லஞ்சம் வாங்க முடியுமா?
இல்ல.
இயலாது. இப்ப வாங்குறானுங்க லஞ்சம், தெரியும் உங்களுக்கு. இதெல்லாம் கூடிய சீக்கிரம் தூள இதெல்லாம் நிப்பாட்டுறது. நிப்பாட்டுறதுன்னு சொன்ன பேர் எதுவும் இல்ல, மக்கள் நலன் சார்ந்த மக்கள் அரசாங்கம் ஒண்ணு உருவாக்கணும். அதுதான் எங்கிட்ட தேவை. நாளைக்கு இங்க யாரு மண்ணல்லுவானா இருந்தா வேற யாரும் இல்லை, அதனுடைய பொறுப்பு கூறணும் இங்க உள்ள மக்கள் தான். அவனை கைது செய்யணுமா? இங்க உள்ள மக்கள் தான் கைது செய்யணும். என்ன அவர் சொல்லணும், தகவல் சொல்றா இந்த இடத்துல சொன்ன பிறகு உடனடியாக வந்து என்ன நான் சொல்ல வர என்ன இடத்துல நம்ம மறுபக்கம் நாங்க பார்ப்போம். ஏன் மண்ணை கள்ளத்துல செய்யறோம்? எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா கொஞ்சம் ஒரு மூணு வருஷத்துக்கு நாட்டை இதை விட வேற இடத்துக்கு கொண்டு வரலாம். அது அன்று தோல் அடிக்கடி சொல்லுகின்ற வார்த்தை ஏன்னா கிராமங்களை நோக்கி நிதி அப்படி போகின்ற போது நமக்கு இன்னைக்கு உலகம் எதிர்பார்க்குது பெரிய ஒரு மாற்றம், உலகத்துக்கு தேவையா இருக்குது பெரிய நல்ல நல்ல மனித வளங்கள், நல்ல மனித அறிவுள்ள மனித வளங்கள் தேவைப்படும்.
பயணிகள்.
நாட்டலுக்கான வேலை திட்டமும் அதற்கே உரிய கல்வி திட்டத்தை முன்னெடுக்கின்ற பொழுது நாளைக்கு நிச்சயமா இந்த உலகத்தால போறது வேற யாரும் இல்லை, நம்ம தான். என்ன அதனால வேண்டிய அதையெல்லாம் பிரச்சனைக்கு எங்களால் என்ற உதவிகளை செஞ்சிருக்கிறோம். அரசாங்கத்துல போதுமான நிதி ஜிஏவுக்கு கொடுத்துருக்குறோம். இன்றைக்கு காலையில கூட சொன்னோம், மீண்டும் நிதி தேவைப்படுமா இருந்தால் நிதி கேட்கும்படி சொல்லியிருக்கிறோம். அதுக்கும் நம்ம தயாரா இருக்கிறோம். அதே நேரத்தில் மீனவர்களுடைய பிரச்சனை சம்பந்தமாக அதே நாங்கள் சொல்லிருக்கோம், ரெண்டு வாரமா இப்ப இன்னைக்கு வேலைக்கு போக இல்லை, அதனால அவர்களுக்கு ஏதாவது நிவாரணம் கொடுக்க வேண்டும் என்ற அரசாங்கத்திலே நம்ம கேட்டிருக்கிறோம். சரியா? பின்கட்ட இப்போதைக்கு எடுத்துக்கொண்டா கடற்துறை அமைச்சில காசு இல்லை, அதையும் சொல்லணும் தானே. அப்படியா இருந்தாலும் அதுல சரி ஏதாவது ஒதுக்கீடு செய்யலாம், அப்படி உண்டு இல்லை, எல்லாத்தையும் தின்னு போட்டு தான் போயிருக்கிறாங்க. சரியா? அப்ப அதனால வேண்டி நம்ம என்ன டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்லேயே தான் வாங்கணும். என்ன மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருந்த நிதி அமைச்சர் தான் வாங்கணும். அதே தாரேன்னு இருக்காங்க என்ற தோழர் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு செயலாளர் சொல்லிருக்கா, நீங்க கேளுங்க, நாங்க தாரோம், அது வேலை செய்ய போறோம். நான் ஓ
சொல்றாங்களாம், அவையல்ற படகுல வந்து தகரங்களை வச்சு ஏற்றி கட்டி இருக்காங்க. மற்றது இன்ஜினுக்கு அந்த கூல் பண்ற தண்ணியை எடுத்து திரும்ப அவைகளுக்கு அடிக்கிறாங்களாம்னு சொல்லி சொல்றாங்க சொல்றாங்களாம்னு அவர் சொல்றாரு.
ஏற்றுமதி செய்யப்படுறதா?
காலம் இந்த முல்லைத்தீவு மீனவ மக்கள் பதினையாயிரம் குடும்பம் இருக்கிற ஐயா. அந்த பதினையாயிரம் குடும்பமும் அதை இந்த வாழ்வாரம் தான் மிகப்பெரியது. அந்த தை மாசி பங்குனியில உழைக்கிற இதை வச்சுதான் அடுத்த தொழில்களை உண்டாக்குறது. எங்களோட பிள்ளைகளை மிகப்பெரிய நீங்க சொல்ற மாதிரி படிப்பினைக்கு கொண்டு வரதும் அதுதான். அந்த படிப்பினையே எங்களோட முல்லைத்தீவு மாவட்டத்துல இல்ல, அறவே அட்டு போவதையா இந்தியாவில இப்படியான ஒரு பிரச்சனை. அடுத்தது என்ன பண்றையா, நாங்கள் குற்றம் சாட்ட இல்லை, நாங்கள் இங்க இருந்து பிடிச்சு கொண்டு போறோம். அதாவது சட்டவிரோத மீனவர்களை பிடிச்சு கொண்டு போற இங்க உள்ள சில லோயர்ஸ் மாரும் சில சட்டங்களும் வந்து எங்களை வந்து ஒரு தேவையற்ற மீனவரை நாங்கள் பிடிக்கிறோம் என்று சொல்லி அதை வந்து இவையில் வந்து சட்டவிரோத மீனவர் இல்லை என்று எதிர்த்து வாதாடினேன் ஐயா. அதுகளையும் எங்களுக்கு சட்டவிரோத மீனை பிடிச்சா எங்களுக்கு அதுக்குரிய தண்டனையை கொடுத்தா தான் அவையில் வராம இருப்பின.
இப்படித்தானே ஐயா ஒவ்வொரு மாசமும் உங்களோட மாவட்டத்திலே
ஐயா ஐயா இல்ல, இது என்னன்னு அவியலும் தேவையில்லை, இவியலும் தேவையில்லை.
நன்றி ஐயா வந்ததுக்கு.
நீங்கள் ஒரே ஏரியா நேவிக்க ஒரே பதிலா ஒரு லைட் கோர்ஸ் இன்ஜினும் சுருக்கு வலையல் வந்து செய்யலான்னு நீங்க ஒரு ஆர்டர் போட்டா பத்து நிமிஷம் வேலை நேவிக்கு செய்யறது. இது வந்து நாங்களும் ரிஸ்க் எடுத்தது தேவையில்ல. நீங்க உங்களோட ஒரு கோலோட முழு நடவடிக்கையும் செய்யலாம், நீட்டா நிப்பாடலாம். எங்களுக்கு தை வார தை மாதத்துல இருந்து இந்த சுருக்கு வேலை சட்டவிரோதமான தொழில் எங்களுக்கு இல்லாம ஆக்கிறீங்கடா. நீங்க எங்களுக்கு முல்லைத்தீவு மாவட்ட மக்களுக்கு செய்யற பெரிய ஒரு ஒரு நன்றி கடன் சொல்லுவாங்க. இதை தவிர நீங்க வேற ஒண்ணும் செய்ய தேவையில்லை.
எங்களுக்கு அப்படியா சார் சொல்லிக்க
நாங்க உழைச்சி நாங்க வாழ்வோம். நான் கும்பிடுறோம். நீங்க இந்த இதை எங்களுக்கு நிப்பாட்டி தரணும்.
நம்ம பிறகு சந்திப்போம்.
எங்களுக்கு இந்த ரெண்டு மாசம்.
Right right.
வெளிநாட்டு ஒரு நபருக்கு விலைக்கு வாங்கி காணியை விசேஷ காணியை எல்லாம் தொழில் செய்ய விடாம மறைச்சு வச்சிருக்காங்க. எண்பத்தி மூணாம் ஆண்டு குடியேற்றப்பட்ட மக்கள் இது.
எண்பத்தி ரெண்டாம் ஆண்டுல இருந்து நாங்கள் எல்லாம் இருக்கு கழுதாங்க.
எங்களுக்கு அனுமதி சங்கத்துக்கு அனுமதி சகல கொடுத்ததும் இருக்குது.
போட்டு கொண்டாங்க.
நான் எண்பத்தி ரெண்டுல இருந்து தொழில் செய்து கொண்டிருக்க மாதிரி இப்ப தொழில் செய்ய விடாமல் இந்த லோயர் நோட்டீஸ் எல்லாம் இருக்கு.
போட் விட்டு போட் விட்டு தொழில் செய்யற இடம் இப்படி ஒரு துறை,
எங்களை போட்டெல்லாம் எடுத்துக்கொண்டு போய் சொல்லி லோயரால் அனுப்பப்பட்ட நோட்டீஸ்.
லோயரால் இப்படி ஒரு துறை உண்டு.
எங்களை போட்டு எல்லாம்
அவன் காலகாலமா அவன் பாட்டன் பூட்டன் எல்லா காலமும் அதுல சகல அனுமதி ஆதாரம் இதெல்லாம் எங்களுக்கு வழங்கப்பட்டது.
எல்லாமே எல்லாம் செய்து கொண்டு வரோம். கடத்தொழிலாக சமூக பிரச்சனை, கடத்தொழிலாளர் பிரச்சனை. மற்றது எங்க மீனவர்கிட்ட பிரச்சனை.
சரி, பிறகு ஒரு நேரம் உட்கார்ந்து கதை பண்ண நேரடியா.
ஐயா
எங்களுக்கு முதலாவது இந்த பிரச்சனையை
அந்த கரை வலையை வளைக்கும். அவையில் வந்து கூடுற கம்பான கொடுத்து வளைச்சு அதில் எங்களை வலையில மூடி மீன் இறங்கி வார நேரத்துல சூட வலையை நாங்க விட்டு இருக்க மீன் இறங்கி வார நேரத்துல எங்களை வலையை மூடி வளைச்சிருக்கோம். அப்படி உயர்த்தி வளைக்கிறார் அஞ்சு கிலோமீட்டருக்கு அங்கால.
சரி சரி, இப்ப இவ்வளவு நேரம்
மற்ற டெட்டர் ஐயா கடற்கடையில கொண்டு வந்து எங்களை துறைக்கு வாங்க நான் காட்டுறோம். அங்காலையும் மிஞ்சாலையும் துறை இருக்குது, நடுவுல சட்டரை போட்டு பொது பாடுன்னு சொல்லி வளைக்கணும். அதுல பள்ளம்.